இயக்குனர் குகன் சக்கரவர்த்தி இயக்கத்தில் மாதா பிதா பிலிம்ஸ் ஃபேக்டரி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வங்காள விரிகுடா குறுநீல மன்னன். இந்த படத்துல அனிலா ஷேக், குகன் சக்கரவர்த்தி மற்றும் பலர் நடித்துள்ளனர். குகன் சக்கரவர்த்தி படத்திற்கு இசையமைத்துள்ளார். வங்காள விரிகுடா குறுநீல மன்னன் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
கிழக்கே உதிக்கும் சூரியனை கடவுளாக நினைப்பதுண்டு. உச்சியில இருக்கிற சூரியனை பல பேர் வெயில்னு திட்டுவதுண்டு. மறையும் பொழுது சூரியனை மனசார ரசிப்பதுண்டு. சூரியனுக்கே அந்த நிலைமை, மனுஷனுக்கு நடா நிலைமைங்கிறது இந்த படத்தோட கரு.
நான் பார்த்த கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த கணத்திலிருந்து இந்த கணம் வரைக்கும் அவர்கிட்ட இருக்கிற அந்த உற்சாகமும், அண்ணன் பிரபாகரன் சொன்னது போல் அந்த சினிமா மேலே உள்ள காதலும், அவனை ஒரு நாடோடியாகவே இந்த சினிமா வந்து பல காலகட்டங்களை தூக்கி எறிஞ்சிருக்கு. ஆனால் இவ்வளோ காலம் அவளை இதெல்லாம் சலிச்சு இந்த மேடைக்கு வர்றதுக்காண்டி அவன் பட்ட சிரமங்கிறது எழுத்தில் எழுதவே முடியாது. ஆனால் எப்போதுமே அவனுடைய முகத்துலேயும் சரி வார்த்தையிலையும் சரி சோர்வு வந்ததே கிடையாது. அப்படி அவன் இப்போ அண்ணன் சொன்னார், ஒரு தண்ணீர் கதை சொன்னார், சல்லடையை தூக்கி எறிஞ்சோன்னு நிறைஞ்சிருச்சுன்னாரு. ஒரு ஜப்பானிய பழமொழி ஒன்று இருக்கிறது, தண்ணீரையும் சல்லடையால் அள்ளலாம், அது பனிக்கட்டியாகும் வரை பொறுமை இருந்தால். அந்த பொறுமை தான் இன்றைக்கு இந்த மேடையை வந்து குகனுக்கு கொடுத்துருக்கு.